Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் வசனம் 29. பலவானை முந்தி கட்டினால் ஒழிய என்று ஒரு வார்த்தை பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பலவானை முந்தி கட்ட வேண்டும். பலவான் யார் என்று சொன்னால், இந்த பூமியில் தேவ ராஜ்யத்துக்கு விரோதமாக, தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாக செயல்படுகிற ஒரு அசுத்தாவின் கிரியை அவன் பலவான் என்று சொல்கிறார். பலவான் என்றால் மனிதனை காட்டிலும் பலம் உள்ளவன் தான், மனிதனை காட்டிலும் வல்லமை உள்ளவன் தான், மனிதனை காட்டிலும் பலசாலித்தான். ஆகவே தான் இன்றைக்கு மனிதர்களை அவன் கீழ்ப்பிடித்து வைத்திருக்கிறான், மனிதர்களை அவன் அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான். இந்த பூமியில் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும், எவ்வளோ படிச்சவனாக இருந்தாலும், அவன் பலவானுக்கு, சாத்தானுக்கு, பிசாசுக்கு அவர்கள் கீழே இருக்கிறாங்க அல்லது அடிமையாக இருக்கிறாங்க என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் பிசாசின் கூட்டம் இந்த பூமியில் காணப்படுற எல்லோருக்கும் அவன் அடிமைகளாய் வைத்திருக்கான்னு பார்க்கிறோம். ஆகவே அவன் பெயர் சொல்வாக இருந்தாலும் அவன் பலவான் என்று பார்க்கிறோம். பலவான், அப்படிப்பட்ட பலவான் இந்த பூமியிலே ஒரு பலசாலியாக காணப்பட்டாலும், இந்த பூமியில் ஒரு பலமுள்ள, ஒரு பலம் புரிந்தவனாக காணப்பட்டாலும், அவனுக்கு எதிராக யார் ஜெயிக்க முடியும் என்று சொல்லி பார்த்தால் தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள் தான் ஜெயிக்க முடியும். ஆகவே அவனை என்ன பண்ண வேண்டும் என்று சொன்னால் கட்ட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றார், பலவானை முந்தி கட்ட வேண்டும். ஒரு வீட்டுக்குள்ளே போகிற பொழுது ஒரு திருடன் வருகிறான். அந்த வீட்டுக்குள்ளே போனால் திருடன் என்ன பண்ணுவான், உள்ள பொருளெல்லாம் கொள்ளையடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டில் உள்ள நபர்களை அவன் கட்டி வைக்க வேண்டும். அவன் கட்டி அவர்களை வெளியே விடாமல் கட்டி வச்சிருக்கும் பொழுது தான், கட்டின பிறகு தான் அவர்கள் அந்த வீட்டை கொள்ளையாட முடியும், அந்த வீட்டில் பொருளை திருட முடியும். ஆக நாம் ஒரு இருதயத்தை கொள்ளையாட வேண்டும் என்றால், ஒரு இருதயத்தை தேவனுக்காக திருப்ப வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு கிரியை செய்கிற பிசாசின் வல்லமைகளை பலவானை கட்ட வேண்டும். அவனை கட்டலைன்னா அவன் கிரியை செஞ்சுட்டே இருப்பான். அவனை கட்டலைன்னா வசனத்துக்கு எதிர்த்து நின்று கொண்டே இருப்பான். சுவிசேஷம் அறிவித்தால் அவன் எதிர்த்து நிற்பான், ஜெபித்தால் எதிர்த்து நிற்பான், வேதவசனத்தை வாசித்தால் எதிர்த்து நிற்பான். ஒரு கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்பதாக, ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்பதாக நாம் பலவானை முந்தி கட்ட வேண்டும். அவனை கட்டிவிட்டு போக வேணும். அவனை கட்டிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகணும். அவனை கட்டிட்டு அந்த கிராமத்துக்குள்ளே போகணும். அவனை கட்டிட்டு ஒரு மனுஷன்கிட்ட பேச ஆரம்பிக்கணும். அவனுக்குள்ளே கிரியை செய்கிற கீழ்ப்படியாமையின் ஆவியாக இருக்கலாம், விபச்சார ஆவியாக இருக்கலாம், விக்கிரகத்தின் ஆவியாக இருக்கலாம், வேசித்தனத்தின் ஆவியாக இருக்கலாம், பொறாமையின் ஆவியாக இருக்கலாம், பெருமையின் ஆவியாக இருக்கலாம். என்ன ஆவிகள் அவனுக்குள்ளே இருந்தாலும் கட்ட வேண்டும். ஆக பலவானை கட்டிவிட்டு தான் நாம் அந்த ஊருக்குள்ளே சென்று ஊழியத்தை செய்ய வேண்டும். பலவானை கட்டிவிட்டு தான் ஒரு மனுஷனுக்கு இயேசு பற்றி அறிவிக்க வேண்டும். அப்படி கட்டினால் ஒழிய அவன் இருதயத்தை கொள்ளையாட முடியாது. அவன் இருதயத்தை இயேசுவுக்கு நேராக திருப்ப முடியாது. அவன் இருதயத்தை இயேசுவுக்காக ஆதாயப்படுத்த முடியாது. அந்த இருதயத்தை இயேசுவுக்காக மாற்ற முடியாது. அந்த இருதயத்தை இயேசுவுக்காக நாம் நிலை கொண்டிருக்க முடியாது.
இயேசு பக்கமாக திருப்ப முடியாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அந்த இருதயம் இயேசுவுக்கானது, ஆத்துமா இயேசுவுக்கானது. அவனுக்குள்ளே கிரியை செய்கிற ஆவிகளை, வல்லமைகளை பலவானை கட்ட வேண்டும். பலவானை கட்டுவதற்கு என்ன வேணும்? ஜெபம் வேண்டும், வேத வார்த்தை வேணும், வேத வசனம். வேத வசனம் சத்தியம் மூலம் விடுதலை உண்டு. சத்தியத்தினால, வேத வசனத்தினால, ஜெபத்தினால் அவனை கட்ட வேண்டும் என்று பார்க்கிறோம். கட்ட வேண்டும். ஆகவே பலவானை கட்டினால் நம் மிக சுலபமாய் ஊழியத்தை செய்ய முடியும். பலவானை கட்டினால் விடுதலை கொடுக்க முடியும். பலவானை கட்டினால் நாம் ஊழியத்தை மிக சிறப்பாய் செய்ய முடியும். ஒரு ஆத்துமாவை ரட்சிக்கப்பட வைக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் கொள்ளையடிக்க முடியும், கொள்ளையாட முடியும். ஒரு இருதயத்தை ஆண்டவருக்காய் கொள்ளையடிக்க முடியும் அல்லது கொள்ளையாட முடியும் என்று பார்க்கிறோம். ஆகவே கொள்ளையடிப்பதும் கொள்ளையாடுவதற்கும் இருக்கிற தடை பலவான். அந்த பலவானை முந்தி கட்ட வேண்டும். அந்த பலவானை முந்தி கட்டாவிட்டால் நாம் அந்த ஆத்துமாவை இயேசுவுக்காய் ஆதாயப்படுத்த முடியாது. வியாதி என்கிற பலவான் இருக்கலாம், பொறாமை என்கிற பலவான் இருக்கலாம். ஒரு வீட்டுக்குள்ளே போனால் கீழ்ப்படியாமன் பலவான் இருக்கலாம், கீழ்ப்படியாமன் ஆவிகள் செயல்படலாம். அவைகளை கட்டிவிட்டு போக வேண்டும். அப்படி போகிற பொழுது அந்த வீட்டில் மிக சுதந்திரமாக நாம் ஊழியத்தை செய்ய முடியும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பூமியில் சுற்றி திரிகிற பலவான், இந்த பூமியில் எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி சுற்றி திரிகிற சிங்கம் போல் இருக்கிறான். சிங்கம் போல் இருக்கிற பலவானை நாம் கட்டிவிட்டோம் என்று சொன்னால் நாம் இந்த பூமியை கடவுளுக்காக, ஆண்டவருக்காக ஜெயிக்க முடியும். அவருக்காக ஜெயிப்பதற்கு தடையான பலவான் தான். அந்த பலவான் எல்லா இடத்துலையும் இருக்கிறான். அந்த பலவான் எங்கேயும் இருக்கிறான், எங்கேயும் சுற்றி திரிகிறான். அந்த பலவானை எதிர்ப்பதற்கும் கட்டுவதற்கும் நமக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது. இந்த பூமியில் அரசாங்கத்துக்கு அதிகாரம் இல்லை, போலீஸுக்கு அதிகாரம் இல்லை, கலெக்டருக்கு இல்லை அதிகாரம் இல்லை, பிரதமருக்கு அதிகாரம் கிடையாது. நீ உங்களுக்கு எனக்கு தான் தேவன் அந்த மிகப்பெரிய அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். பலவானை கட்டுவோம், பலவானை முந்தி கட்டி பிந்தி ஊழியம் செய்வோம். பலவானை முந்தி கட்டி பிந்தி ஆத்துமாதாயம் பண்ணுவோம். பலவானை முந்தி கட்டி பிந்தி அற்புதங்களை செய்வோம். அப்பொழுது இந்த பூமியானது தேவராஜ்யமாக மாறும். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். இந்த பூமியில் காணப்படுகிற பலவானை கட்டும்படியாய், பலவானை முந்தி கட்டி உங்கள் ஊழியத்தை செய்யும்படியாய் கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் வாழ்க்கை விரோதமாய் காணப்படுகிற பலவானை கட்டுகிறோம். இதை கேட்கிற வசனத்துக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் விடுதலை உண்டாகட்டும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.